மாண்புமிகு மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல், பாலியல் துன்புறுத்தல், அதற்கு கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மீண்டும் வந்துட்டு ஒரு சட்ட திருத்தம் வந்துட்டு கொண்டாந்துருக்காங்க. அந்த சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஃபுல்லாக வந்துட்டு வித் செக்ஷன்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்கலாம்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்ல.
சட்டமா? எங்களுக்கு அதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லா நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மற்றபடி கிளைண்ட்ஸுக்கு நிறைய பேர் வந்துட்டு ஆஸ் யூஸ்வல் என்கிட்ட வந்துட்டு மெயில் பண்ணியிருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நான் யாரையுமே மிஸ் பண்ணல, ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, என்கிட்ட இருந்து ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. யாரையும் மிஸ் பண்ணாமல் எல்லாருக்குமே வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு அந்த மெயிலை பாருங்கள். மெயிலை பார்த்துட்டு வேறு ஏதாவது என்கிட்ட கொரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா எனக்கு வந்துட்டு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்துட்டு ஆன்சர் கொடுத்துட்றேன். நான் யாரையும் மிஸ் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் கேட்குறதுக்கு உங்களுக்குலாம் வந்துட்டு ஃப்ரீ கன்சல்டேஷன் கொடுக்குறதுன்றது எனக்கு பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணல, நீங்கள் திரும்ப வந்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் பேசின ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு சொன்னாங்க, சார் நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருக்குது, அதே மாதிரியே மேக்ஸிமம் எந்த வீடியோஸ்லையும் வந்துட்டு செக்ஷன்ஸ் யாருமே மென்ஷன் பண்ணுறது கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் செக்ஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி என்னை வந்துட்டு இன்னும் ஆக்கப்படுத்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நன்றி, ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகலாம். சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்ட் டேஸாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் வந்துட்டு அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இப்போது வெஸ்ட் பெங்காலில் ஒரு டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் ரேப் பண்ணாங்க. தென் இப்போது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ஒரு பாலியல் வன்புணர்ச்சி உணர் வன்புணர்ச்சி நடந்துச்சு. இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய தமிழக அரசு இந்த சட்ட திருத்தத்தை வந்து கொண்டாந்துருக்காங்க இன்றைக்கி. இதை வழக்கம் போல் நம்ம வந்துட்டு செக்ஷன்ஸோடையும் இயரோடையும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நம்ம தமிழக அரசு பெண்கள் கேலி தடை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாந்துருந்துச்சு. அதை வந்துட்டு திருத்துற வகையில் திரும்ப ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாந்துச்சு. இப்போது அதில் மீண்டும் வந்துட்டு ஒரு திருத்தத்தை வந்துட்டு கொண்டாடுறாங்க. அதை தான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சட்டசபையில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வாக்கெடுப்பு நடத்தப்படும், அதை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்றது எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசை வந்துட்டு நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இப்போது நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நான் என்ன செக்ஷன் சொல்கிறேனோ அதை வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண சொல்கிறேன். என் ஃபேஸ் வந்துட்டு மேக்ஸிமம் தெரியாது. நான் டிஸ்பிளே பண்ணுறது நீங்கள் வந்துட்டு படித்து பார்க்குறதுக்காக டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம போயிடலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, இப்போ வர்ற இந்த புது சட்டத்துக்கு கீழே செக்ஷன் ஃபோர் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துப்படி இப்போது சட்டப்பிரிவு நான்கு என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களுக்கு உடல் ரீதியாகவோ வாய்மொழியாகவோ மின்னணு ரீதியாகவோ துன்புறுத்தல் செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அது செய்யக்கூடாது. இப்போ இதில் மின்னணு ரீதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சோசியல் மீடியாஸு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த சோசியல் மீடியாஸில் எந்த ஒரு துன்புறுத்தலுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவங்க அப்படி செஞ்சாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் வந்துட்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போது அது வந்துட்டு கடுமையாக்கப்பட்டதுக்கு அப்புறமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு அஞ்சு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இந்த செக்ஷன் ஃபோர்லேயே திரும்பவும் இதே தவிர இரண்டாவது முறை செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, செகண்ட் டைம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் பத்து லட்ச ரூபா வந்துட்டு அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியே செக்ஷன் ஃபோர் மறுபடியும் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ இந்த வாய்மொழியாகவோ உடல் ரீதியாகவோ மின்னணு மூலமாகவோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த மூணுலையும் ஒரு வாட்டி தப்பு செஞ்சால் மட்டும்தான் இந்த மூணு வருஷம் டு அஞ்சு வருஷம் ஒரு லட்சம், ஓகேங்களா. ரெண்டாவது டைம் மீண்டும் அதே குற்றத்தை வந்துட்டு செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதே செக்ஷன் ஃபோருக்கு கீழே என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவங்களுக்கு பத்து வருஷம் வந்துட்டு சிறை தண்டனையும் பத்து லட்ச ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் செக்ஷன் ஃபோர் ஏ என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, துன்புறுத்தல் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த துன்புறுத்தல் மரணமுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆயுட்கால சிறை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போது அதுவே வந்துட்டு ஆயுட்காலம் முடியும் வரை சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆயுள் சிறை அப்படிங்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு ஃபைனாக இருந்துச்சு. இப்போது ஆயுட்காலம் முடியும் வரை சிறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு லட்சம் ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தம் வந்துட்டு கொண்டாந்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது section four B. Section four B என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, துன்புறுத்தல் தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த துன்புறுத்தல் தற்கொலைக்கு இதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை இருந்துச்சு. இப்போ அது வந்து பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா section five. Section five of வன்கொடுமை பெண்கள் தடுப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கல்வி நிறுவனம், விடுதி, கோயில், திரையரங்கு, உணவகம், மருத்துவமனை மற்றும் காப்பகம் இந்த இடங்கள்லாம் பாதுகாப்பு அம்சங்கள் வந்துட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள்? சிசிடிவி, அப்புறம் மின் விளக்குகள், இந்த மாதிரி பாதுகாப்பு அம்சங்கள்லாம் வந்துட்டு அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செக்ஷன் ஃபைவ்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள்லாம் இவங்க செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி இரண்டாயிரம் வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்கு ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போது ஆனால் அப்படி கிடையாது, இது இதுவும் கடுமையான தண்டனை ஆகிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ வந்து தமிழக அரசு ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்கு ஃபைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த சிசிடிவி மின் விளக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த சிசிடிவி மின் விளக்கம் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் எத்தனையோ சிசிடிவிகள் இருந்துச்சு, ஆனால் அதில் சிலது வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபைவுக்கு கீழே இந்த பாதுகாப்பு அம்சம்லாம் வேலை செய்யுதான்னு சொல்லிட்டு கிளியராக வந்துட்டு பா ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு தான் பாதுகாப்பு அம்சம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறையா பிளேசஸில் வந்துட்டு லைட்ஸ் இல்லை. லைட்ஸ் இல்லாத ஒரு காரணமும் பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறதுக்கான காரணமாக வந்துட்டு போயிடுது அப்படின்றதுக்காக இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம வந்துட்டு இவ்வளோ நேரம் தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இருந்து பார்த்துட்டு இருந்தோம், இதில் வந்துட்டு திருத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது பழைய ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து புதுசு பிஎன்எஸ், அதில் வந்துட்டு என்னென்ன வந்து திருத்தம் கொண்டாந்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பிஎன்எஸ்குள்ளே வரும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு காவல் அலுவலர் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், ஒரு சிறைத்துறை அலுவலர் ஒருத்தர் இருக்கார், ஒரு மருத்துவமனை எம்ப்ளாயீஸ் யாராவது இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு அரசு அலுவலகங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்கள் ஒருவேளை அவங்க கிட்ட வந்து தன்னுடைய பணிக்காக வந்துட்டு பொதுமக்கள் அப்ரோச் பண்ணும்போது, ஒரு பேஷண்ட்டாக வரும்போது வந்துட்டு மருத்துவமனை ஊழியர் ஏதாவது பண்ணுறது, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்துட்டு காவல் நிலையத்துக்கு போகும்போது அங்கே ஏதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இருபது ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் தண்டனை வரைக்கும் வந்துட்டு அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பன்னெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண், அந்த பன்னெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை முதல் மரண தண்டனை வரைக்கும் கொடுக்க கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணை கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் கடுங்க ஆயுள் தண்டனை இல்லைனாக்கா ஆயுள் தண்டனை இல்லைன்னா மரண தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று நம்ம ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒருவேளை அவங்க அந்த தண்டனையை செஞ்சிட்டாங்க, செஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதை மறைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் தெரிஞ்சிருந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே காவல் நிலையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் கொண்டாந்துருக்காங்க. ஒருவேளை தெரிஞ்சும் கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்னா கூட அவர் தான் அதை மறைக்கிறாரு அப்படின்ற இடத்துல அவரும் வந்துட்டு ஒரு குற்றவாளியாக கருதப்படுவார். அவங்க குற்றவாளியாக கருதப்படும் போது இது வந்து அவங்களுக்கு ரெண்டு வருஷம் டு மூணு வருஷம் வந்து கடு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இந்த பிஎன்எஸ்ஸையும் அதுக்கப்புறம் வந்துட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையும் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டேன் நான். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கா வந்துட்டு சொல்லுங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். சட்டம் அறிவுக்கும் சமம். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேரா இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை.